என்னப்பா நேற்று ஒரே நைட்ல இவ்வளோ கண்டென்ட்டை கொடுத்து வச்சிருக்கீங்க? நேற்று ஒரே நைட்ல பூரா பயிலும் கண்டென்ட்டை கொடுத்து வச்சிருக்காங்க. முக்கியமா Sachana, ஜெஃப்ரி, விஜய் விஷால்லாம் அவ்வளோ கண்டென்ட். எப்பாடி எப்பாடி அப்பா, ஒருத்தரை மட்டம் தட்டி பேசுறது, ஒருத்தரை கேவலமா பேசுறது, ஒருத்தரை மார்க் பண்றது, வீட்டுக்குள்ள இருக்க சில பொருட்களை திருடுறது, திருடி அடுத்த இடத்துல ஒளிச்சு வைக்கிறது, வச்சுட்டு அதே காலங்காத்தால கொஞ்சம் பெருமையா பேசுற இந்த மாதிரி கலர் கலரா கண்டென்ட்டை கொடுத்து வச்சிருக்காங்க. இப்ப என்னாச்சுன்னா நேற்று நைட் வந்து ஆக்சுவலா நம்ம Sachana இருக்காங்களா, Sachana வந்து விஜய் விஷால்ட்ட ஒரு சில விஷயங்களை பேசியிருப்பாங்க சௌந்தர்யாவை பத்தி. சௌந்தர்யாவை அட்டாக் பண்ணா இதான் எனக்கு ஆப்போசிட் ஆகுமா, சௌந்தர்யா ஆப்போசிட் பண்ணி பேசினா எனக்கு ஏதாவது நெகட்டிவ் வருமா அப்படின்னு மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க என்ன சம்பவம் பண்ணிருக்காங்கன்னா, பெண்கள் அணியில இருக்க அரிசின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா பெண்கள் அணியில இருக்கிறது, பெண்கள் அணியில இருக்கிற கிராசரியில சில பல பொருட்களை ஆண்கள் அணிக்கு ஷிஃப்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி ஆண்கள் அணிக்கு மாத்தி வச்சிருக்காங்க. இது அரிசி தான் நினைக்கிறேன். நான் கவனிச்சது, எனக்கு அந்த வீடியோல கவனிச்சதுக்கு அரிசி மாதிரி தான் இருக்கு. அதை எடுத்து ஆண்கள் அணிக்கு ஷிஃப்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அது எதுக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க, அது எதுக்கு இப்படி மாத்தி விட்டாங்க நமக்கு தெரியல. ஆனா ஆண்கள் அணியில பொருட்கள் கம்மியாயிட்டுங்கிறது நமக்கு தெரியும். அதை நேற்று நைட்டே நான் வந்து பேசிட்டு இருந்தேன்னா பொருட்கள் ஆல்ரெடி கம்மியாயிட்டு, ஸோ இந்த வாரம் வந்து நம்ம எப்படி சமாளிக்க போறோம்னு தெரியல, இன்னும் 2 நாள் இருக்கு. ஸோ சமாளிக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான், கஷ்டப்பட்டு தான் சமாளிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கு இவங்க நல்லது பண்றேன்னு பண்ணாங்களா இல்ல வேற ஏதாவது கேமுக்காண்டி பண்ணாங்களான்னு ஒன்றும் புரியல. ஆனா நேற்று இங்க இருந்து அரிசியெல்லாம் மாத்தி அங்க கொண்டு வச்சாச்சு. வச்சு முடிச்சுட்டு காலங்காத்துல அதை அப்படி நேக்கா அப்படியே லைட்டா சொல்ற மாதிரி சொல்றாங்க. நான் வெளியே இருந்து இப்போ விஜய் விஷாலு அப்போ தீபக்லாம் வெளியே உட்காந்துருப்பாங்க, அப்புறம் ஜெஃப்ரிலாம் உட்காந்துருக்கும் போது அங்கே அப்படி சொல்லாம சொல்றாங்க. என்னன்னா, நான் வேற ஒன்று பண்ணியிருக்கேன், சாப்பாடு விஷயத்துல கூட விளையாடக்கூடாது, அது வேற என்ன ஆக போன்னு தெரியல, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா பிக் பாஸ் வந்து பெண்கள் அணியில இருக்க சாப்பாடை கொஞ்சோண்டு ஆண்கள் அணியில சில பேருக்கு ஊட்டி விட்டதுக்கே அன்னைக்கு திட்டிட்டாரு. ஏண்டா இதுக்காட நான் கிராசரி 2 பேருக்கும் மாத்தி மாத்தி எடுக்க வைக்கிறேன், நீங்க என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி Sachana போட்டு திட்டு திட்டு திட்டிருப்பாரு. திட்டுனா வார்னிங் மாதிரி கொடுத்துருப்பாரு. ஏன்னா அவரு அவ்வளவு சீக்கிரத்துல டக்குன்னு யாரும் திட்ட மாட்டேங்கிறார் இந்த சீசன்ல. ஸோ ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருப்பாரு. நான் அப்ப என்ன சொம்பே அப்படின்னு மாதிரி அப்பவே ஓகேன்னு சொல்லிட்டு மூணு செத்து போயிருப்பாங்க. ஆனா அது தெரிஞ்சுமே நேற்று இங்க இருந்து அங்க பொருட்களை மாத்திருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய திருட்டுத்தனம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நேற்று கவனிச்சு அந்த வீட்டுக்கு இதுவும் ஒரு ரூல் பிரேக் தானே தெரிஞ்சு. அடுத்த ஒரு ரூல் பிரேக் என்னன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம எச்ச விஜய் விஷாலும் நம்ம ஜெஃப்ரி இருக்காங்களா, ரெண்டு எச்சையும் சேர்ந்து நேற்று வந்து சௌந்தர்யா போட்டு பயங்கரமா மார்க் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. மார்க் பண்றது மட்டும் இல்லாம ஏதோ சௌந்தர்யா ராணுவ போட்டு தடவி கொடுத்த மாதிரியும் அப்படியே ராணுவ கேரக்டர், அதான் ராணுவ கேரக்டர் வந்து விஜய் விஷாலாம், விஜய் விஷாலா அப்படியே மடியில போட்டு ஜெஃப்ரி வந்து தடவி கொடுக்காரு, ஏய் ராணுவ பிரெட் சாப்பிட்றாடா அப்படின்னு மாதிரி. இந்த மாதிரி கன்றாவியான வேலையை பார்த்துட்டு இருந்தா அந்த எச்ச ஜெஃப்ரி, ஓகேவா? ஸோ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து பார்த்துட்டு இருந்த Sachana தூங்கலை, அவங்களுக்கு அவளுக்கு ஒரே ஃபன்னு. சௌந்தர்யா அவங்க ஒருத்தவங்க மார்க் பண்றாங்கன்னு அவ்வளோ ஃபன்னு அவங்களுக்கு ஒன்று இங்கிறது ரூல் பிரேக் பண்ணி போய் எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க நான் உள்ள வரேன்னு சொல்லிட்டு பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு மெனக்கெட்டு உள்ள போறாங்க. அதுவும் இந்த எச்ச பசங்க கூப்பிடுறாங்க, அது இந்த எச்ச விஜய் விஷால் பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு வா, பண்ணிட்டு வான்னு சொல்லி கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சு மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள பாயிண்ட் வர எடுத்து கொடுக்குறாங்க. மார்க் பண்றதுக்கு நம்ம Sachana அவர்கள் நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுத்து மார்க் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜெஃப்ரி அவர்களும் பயங்கரமா அதை போட்டு மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சாட்டர்டே சண்டே இதை கொஞ்சம் நோட் பண்ணணும், இதை அட்ரஸ் பண்ணா அவங்க பொண்ணு ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காப்பா. அவர் உங்க பொண்ணா இருந்தா என்ன மயிரா வேணா பண்ணலாமா வீட்டுக்குள்ள, அவ இஷ்டத்துக்கு எல்லா ரூல் பிரேக்கும் பண்றா, யாரும் கவனிக்கல, நான் என்ன வேணா பண்றா. நைட்டு பாருங்க அங்க ஆண்கள் அணிக்குள்ள போய் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கா. என்ன அது ஒரு டாஸ்க்குன்னா அப்போ டாஸ்க் பண்ணிட்டு பண்ணிட்டு எல்லாம் பண்ணிக்கலாமா, அப்ப நானும் ரூல் பிரேக் பண்ணி டாஸ்க் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போக வேண்டியதான்.
மொத்தத்தில் இந்த சீசனில் உள்ள இருக்க எல்லாமே ஒரு மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப லோவாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி ஒஸ்டான கேரக்டராக தான் இருக்காங்க. எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஸோ மொத்தத்தில் இதெல்லாம் கொஞ்சம் சேதனை அட்ரஸ் பண்ணி இதை கேட்கலனா வரப்போகிற நாட்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கும் தான் எனக்கு தோணுது. முக்கியமாக சௌந்தர்யா மேட்டரை தயவுசெய்து ஒரு கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன 2 வாரங்கள் தொடர்ந்து இது முடிச்சு விட்டானோ, என்னது அந்த பொண்ணு தொடரா இப்படி தொடரா அப்படி உரசுறா அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டானோ, அதுக்கும் ஒரு வார்னிங் கொடுக்கல. நேற்று நைட்டு என்னன்னா இவ்வளோ நடந்த பிறகு உட்காந்து பயங்கரமாக இவனை மார்க் பண்ணிட்டு இருக்கானே. இதில் எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் மட்டும்தான் ப்ரோ. முத்துக்குமரன் என்ன செஞ்சான் தெரியுமா? ஏன்னா ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் தான் மார்க் பண்ணான் விஜய் விஷால். அப்படி மார்க் பண்ணும்போதே முத்துக்குமரன் பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஏ ஏதோ பண்றா அப்படி சொல்லி பாட்டு படுத்துட்டான். ரெண்டாவது சௌந்தர்யா போட்டு அவ்வளோ இது பண்ணிட்டு இருக்கும், அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான், தலையாட்டிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கான். ரைட்ரா ரைட்டு நீ நடத்துங்க எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்குவீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கான். இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரன் பண்ணியிருந்தா நினச்சிக்கோங்க, இந்த மாதிரி எதையாச்சும் சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டை மாற்றி சேதனை புதைச்சிருப்பாரு. எப்படி சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டை மாற்றி சேதனை போட்டு புத புதன் வச்சிருப்பாரு. ஆனால் இது முத்துக்குமரன் எனக்கு கண்டென்ட் இல்லை, முத்துக்குமரன் அமைதியாயிட்டான். இது யாருக்கான கண்டென்ட்? விஜய் விஷால் ஜெஃப்ரி இவங்க 2 பேர் சேர்ந்து எச்ச வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த எச்ச வேலையை சேதனை தட்டி கேட்பார மாட்டாரா? ஒரு ஸ்ட்ரைக் கார்டோ இல்லை ஒரு வார்னிங்கோ என்ன இலவையா கொடுத்தா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த பிக் பாஸ் கொஞ்சம் ஆர்வமாக ஆகும்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஆல்ரெடி படுத்துட்டு, அது உங்களுக்கே தெரியும், ஆல்ரெடி படுத்துட்டு ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சமாச்சும் இறங்கி நல்லா பண்ணதான் எனக்கு நல்லதாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போட இடத்துல பார்க்கலாம்.